இந்த அஞ்சு உடம்புல நாலு உடம்பு அன்னமய கோஷத்தோட இருக்கும். ஆனால் மனமய கோஷம் இருக்கு இல்லைங்களா, அது இங்கேருந்து சூரியனை பார்க்கணும் அவ்வளோ தூரம் கண் பார்த்து கொண்டு வந்து நிறுத்தும். சந்திரனை பார்க்கணும் அவ்வளோ கிலோமீட்டருக்கு போகும். மனமய கோஷங்கிறத சுருக்க வைக்கணும் அப்படிங்கிறது தான் பாம்பன் சாமியுடைய சித்தாந்தங்களில் முக்கியமான சித்தாந்தம். அந்த வகையில் இந்த ஒரு கோடி விற்கடை தூரம் அப்படின்னு சொல்லும் பொழுது இருபதாயிரம் கிலோமீட்டருக்கு பாம்பன் சாமி வர்றதுக்கு காத்திருக்கார். அப்படின்னா நம்ம என்ன நாகர்கோயிலில் இருந்தால் கூட எழுநூறு கிலோமீட்டர் தான், டெல்லியில் இருந்தாலும் ரெண்டாயிரம் மூணாயிரம் கிலோமீட்டர் தான். அப்போ நீங்கள் எங்கே வேணாலும் இருந்துங்கன்னு துபாயில் இருந்தீங்கன்னாலும் ஒரு அஞ்சாயிரம் ஆறாயிரம் கிலோமீட்டர் தான். இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. நீங்கள் எங்கே வேணாலும் இருந்துங்க. நான் எவ்வளோ பேர் துபாயில் வெளில இருக்கவங்களாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் அந்த சொல்லி கொடுத்துருக்குறேன். அவங்கெல்லாம் நல்ல கடவுள் அனுகிரகம் பெற்று அன்னைக்கு வரைக்கும் சாமிகிட்ட தொடர்புபடுத்தின்னு இருக்காங்க. அதனால் இந்த மந்திரங்கள் உங்கள் வீட்டில் வந்து நின்று குருவை வரவழைச்சி, குரு மூலமாக அவர் உள்ளத்திற்க முருகனை வரவழைச்சி நமக்கு என்ன தேவைகள் இருக்குதோ உண்மையான தேவைகள், அந்த தேவைகளை நம்மளே பூர்த்தி பண்ணிக்கொள்ளலாம். உங்கள் அவங்க அவங்கவுங்க உள்ளத்தில் உயிரில் முருகன் இருக்கார். அந்த முருகனை சார்ஜ் பண்ணுறீங்க. இப்போ செல்ஃபோன் சார்ஜ் பண்ணுறோமா இல்லைங்களா? செல்ஃபோன் எப்படி சார்ஜ் பண்ணுறோம்? அது சார்ஜ் பண்ணிவிட்டு எடுத்துடுறோம். சார்ஜ் ஃபுல்லானோடனே பேட்டரி ஃபுல்லாகிடுச்சு எடுத்துடுறோம். அதே போல் இந்த மந்திரங்களை நீங்கள் சார்ஜ் பண்ணிவிட்டு ஒரு பிரச்சனையை நீங்கள் நல்லா தீர்வு கண்டுட்டு ரெண்டாவது பிரச்சனைக்கு ரெண்டாவது மந்திரம் எடுக்கலாம். ஒரு ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் ஒரு மந்திரத்தில் ப்ராக்டிஸ் ஆகுங்க. அப்புறம் ரெண்டு மாதம் மூணு மாதம் இன்னொரு மந்திரத்தில் ப்ராக்டிஸ் ஆகும். அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா மோட்சமும் கிடைக்கும், வசியமும் கிடைக்கும், அனுகிரகமும் கிடைக்கும், பிரச்சனையும் தீர்ந்துடும். நம்ம அடுத்ததுக்கு போவோம். அப்போது நீங்கள் பக்தியும் கூடும். அதில் தான் நீங்கள் இறைவனை பிடிக்க முடியும். அவங்க உயிரில் தான் இறைவனை வர வைக்க முடியுமே தவிர அவங்கவுங்களும் ஒரு விதை நெல் ஆக முடியும், அவங்கவுங்க ஒரு சாப்பாட்டு நெல்லாவது ஆகிறதுக்கு முயற்சி எடுக்க முடியும். அதனால் நம்ம பண்ண வேண்டியது இந்த ஆறு மந்திரங்கள் சுவாமியுடைய முடிவான சித்தாந்தம் சொல்கிற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கொடுக்கப்படுகிற சேந்தன் செந்தமிழ் சென் செக்கர்வேல் இரு செம்மாப்பு செக்கர்வேல் இருமாப்பு அப்படிங்கிற நூலில் கொடுக்கப்படுகிற முக்கியமான விஷயம் இது. இந்த ஒரு ஒரு சூட்சமத்தை வச்சுக்கிட்டு பரிபூர்ணானந்த போதத்தில் கொடுக்கக்கூடிய இந்த சக ரகசிய ரெண்டு வார்த்தைகளை ஓம் ஐம் க்ளீம் சௌம் ஸ்ரீம் ஹிரீம் என்ற இந்த மந்திரங்களை முன்னாடி போட்டு உச்சரித்து ஜெயிக்கலாம். இது எங்கே வருதுன்னா நம்ம சைவ சித்தாந்தத்தில் பதி பசு பாசம் அப்படின்ற இடத்துல வந்து நிற்கிது. பதி என்பது சரவண பவ, யாங்கிறது உயிர், ச சரவண பவ என்கிறது இறைவன், யா என்கிறது உயிர், அது பரமான்மா, இது ஜீவான்மா. இந்த ரெண்டுத்தையும் நீங்கள் சரவண பவாயன்னா பரமான்மாவும் ஜீவான்மா சேர்க்கிறீங்க. நமகன்னா பாசம், பதி பசு பாசம். பசு என்பது உயிர், பதி பசு பாசம். உங்கள் உயிரில் அவங்கவுங்க உயிரில் இருக்கிற இறைவனை பிரகாசப்படுத்தி அவங்க உடம்பு கிடைச்சிருக்கு இல்லைங்களா, இந்த உடம்புல அதான் அதான் இந்த மாய ஜடம் அப்படிங்கிற பாசம் என்கிற உடம்புல வந்து கருவி. இந்த கருவி வச்சுட்டு தான் நம்ம தமிழ் தெரிஞ்சவங்க நம்ம இந்த கருவி வச்சுக்கிட்டா ஜெயிக்க முடியும்னு சாமி எழுதுகிறார். அந்த வகையில் தேர்ந்தேனே என் கண்ணி என்ற நூலில் இது நிறைய விளக்கம் கொடுப்பார். நம்ம கிட்டத்தட்ட இருபது வகையாக பிறந்து வரும்பொழுது இருபது மார்க் எடுத்தவங்க தான் இந்தியாவில் பிறக்க முடியும், தமிழ்நாட்டில் பிறக்க முடியும். இருபது மார்க் நம்ம இப்போ வந்துட்டோம். அதில் அதில் ஒரு ஒரு மார்க்காக கொடுத்துன்னு வருவார். மாணிக்க வாசகர் சொன்னது ஷார்ட்டாக கொடுப்பார். புல்லாய் பூண்டாய் புழுவாய் பறவையாய் பாம்பாய் விலங்காய் தேவராய் மனிதராய் தேவராய் பேயாய் தேவராய் கல் எல்லா அப்படின்னு கொடுப்பார். இதை சுவாமிகள் என்ன பண்ணுவார், இன்னும் கொஞ்சம் விரிவாக தேர்ந்தேனே என்கண்ணியில் கொடுப்பார். அப்படி கொடுக்கும் பொழுது இந்த இந்த பிறவிக்கு இந்த இந்த மார்க் அப்படி வந்துனே இருக்கும் பொழுது நம்ம மனிதனாக கூட பிறக்கலாம். ஆப்பிரிக்காவில் பிறக்கலாம், இஸ்ரேலில் பிறக்கலாம், ஈராக்கில் பிறக்கலாம், அமெரிக்காவில் பிறக்கலாம், எங்கே வேணாலும் பிறக்கலாம். ஆனால் பாரத பூமியில் பிறக்கிறோம். அப்போ நம்ம இருபது மார்க் தொட்டுட்டோம். அதில் மனிதனாக பிறக்கிறது அரிது அரிது மானிடராய் பிற பிறத்தல் அரிது. அதில் பாரத பூமியில் நம்ம பிறந்திருக்கோன்னா இருபது மார்க் வாங்கிட்டோம். அதில் தமிழ்நாட்டில் பிறந்துட்டோம்னா இருபத்தோரு மார்க்கு. அதில் ஒரு ஒரு தெய்வமாக கும்பிட்டுன்னு வரோம் அப்படின்னா அது ஒரு மார்க்கு. அப்படி அதில் ஒரு ஞானிய குருவை, பாம்பன் சுவாமிகள் போல் ஒரு ஞான குருவை, ஏதாவது ஒரு குருவை எடுத்தாலும் அவங்க எடுக்கும்போது இருபத்தி ரெண்டு மார்க்கு. பாம்பன் சுவாமி போல் ஒரு சைவ சித்தாந்த குருவை எடுக்கும் பொழுது இருபத்தி மூணு மார்க். இந்த சைவ சித்தாந்தத்தில் தான் இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு வியாபாரம் கலப்பு இல்லாமல் இன்றைக்கி ஆன்மீகத்தை நடத்தின்னு இருக்கிறது சைவ சித்தாந்தம் மட்டும்தான். அதனால் நாலு வகை வழிபாடு இருக்குது. அதில் வேறு வேறு வழிபாடுகள் இருக்குது. அதில் துவைதம்னு ஒன்று இருக்குது, விசிஷ்டாத்வைதம்னு ஒன்று இருக்குது, அத்வைதம்னு இருக்குது. இது சுத்தாத்வைதம், பாம்பன் சுவாமி கொள்கை சுத்தாத்வைதம், ம மெய்கண்ட தேவருடைய கொள்கையை சேர்த்து வரும். இதில் எல்லாமே அடங்கிடும். மாணிக்க வாசகர் எங்கே வந்தாரோ அந்த இடத்துல மெய்கண்ட தேவர் வந்துடுவார். அந்த இடத்துல ஒழிவில் ஒடுக்கம்னு எழுதின காழி கண்ணுடைய வள்ளலார் வரார். அந்த இடத்துல சிதம்பர சுவாமிகள் வரார், சாந்தலிங்க அடிகளார் வரார், தாயுமானவர் வரார். அந்த இடத்துல பாம்பன் சாமி வரார். அப்போது இன்றைய நூற்றாண்டில் வந்தவர், கடைசியாக வந்தவர் இவர் தான் சுவாமி. அப்போ இவர் அவதாரத்தை வந்து இவர் அந்த கொள்கைகளெல்லாம் படிச்சுட்டு, சமஸ்கிருத வேதங்களெல்லாம் படிச்சுட்டு, இதெல்லாம் படிச்சுட்டு இது நம்ம கொடுக்கக்கூடிய இந்த முடிவான ஒரு சித்தாந்தம் சொல்லி கொடுக்கக்கூடியது இந்த ஆறு எழுத்து மந்திரம். அதில் இந்த மாதிரி பதி பசு பாசமாக்கி கொடுப்பார். அப்போ நம்ம எல்லா கொள்கையும் சேர்த்து இதில் கொண்டு வந்துடும் பொழுது நம்மளுடைய தேவைகள் சுலபமாக முடிஞ்சிடும். ஆனால் இது நீங்கள் கண்டிப்பாக பயிற்சி எடுத்தது தான் சொல்லணும். சும்மா நீங்கள் கதைன்னு சொல்லிட்டு போனீங்கன்னா அது உங்களை ஏமாறு ஏமாற்றுதல். இது நான் சொன்ன போல் அசை போடுதல், திருப்பி திருப்பி நீங்கள் பார்க்கணும், திருப்பி திருப்பி இதை கவனிக்கணும், திருப்பி திருப்பி நீங்கள் எழுதி பார்க்கணும், நீங்கள் அனுபவித்து சொல்லணும். உங்களுக்கு தெரிஞ்சவங்களை அனுபவிக்குவீங்க. பத்து பேர் கொடுங்க, பத்து பேர் யார் செய்கிறாங்கன்னு பாருங்கள், அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிடும் யாருக்கு அந்த பாக்கியம் இருக்கோ அவங்க தான் செய்ய முடியும். எனக்கு அந்த கடவுள் அனுகிரகம் இருக்கவே ஐம்பத்தாறு வருஷமாக சாமி தொடர்பில் இருந்தும் முப்பத்தஞ்சு வருஷமாக சாமிகிட்ட இன்னும் தீவிரமாக போயும் அதன் மூலமாக இன்றைக்கி இந்த மூலமாக உங்களுக்கு இந்த கருத்துக்களை சொல்ல முடியுது. இந்த முதல்ல பரிபூர்ணானந்த போதத்தில் ஒரு விஷயம் ரெண்டு வரி தான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த ரெண்டு வரியே உங்களுக்கு இவ்வளோ இருக்குது. இதுக்கப்புறமா நீங்கள் தகராலய ரகசியம்னு ஒரு நூல் படிக்கணும். அதை படிச்சீங்கன்னா அது ஒரு விதமாக போயிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் சேந்தன் செந்தமிழ் அப்படின்னு ஒன்று இருக்குது நாலாம் மண்டலத்தில், அது ஒரு விதமாக போயிட்டுருக்கும். அப்போது இது கூட என்ன பண்ணணும்னா குரு காணிக்கைன்னு வைக்கணும். இப்போ நீங்கள் எடுக்கிறீங்கன்னா ஒரு விஷயம் படிக்கிறீங்கன்னா குரு காணிக்கைன்னு ஒன்று வைக்கணும். இது சாமியில் வந்து அது விரும்புகிறார். ஒரு ரூபா வைக்க முடியும் பூஜையில், ரெண்டு ரூபா வைக்க முடியும் பூஜையில். அது நீங்கள் ஒன்றுமே இல்லாத காசு வச்சுன்னா மாதம் முப்பது ரூபா வரும். இல்லை ஒரு பிடி அரிசி எடுத்து வைக்க முடியும், ஒரு பிடி பாய்த்தம்பருப்பு எடுத்து வைக்க முடியும். இந்த மாதிரி ஏதான ஒன்று உங்கள் வீட்டில் பூஜையில், உங்கள் பூஜையில் நீங்கள் எந்த பூஜைன்னு கும்பிடுறீங்களோ அந்த பூஜையில் அதை வைங்க. வச்சுட்டு மாதந்தோறும் உங்கள் வீட்டும் பக்கத்தில் இருக்க ஏதான ஒரு கோயிலில் அதை நீங்கள் பிரசாதமாக உங்கள் வீட்டிலே சமைச்சு அன்றைக்கி சு சைவ அடுப்பாக இருக்கட்டும், அந்த அடுப்பில் சமைச்சு அன்றைக்கி அதை எடுத்துமே அந்த வீட்டு பக்கத்துக்கு ஒரு கோயிலில் ஏதோ ஒரு கோயிலில் விபூதி இட்டாங்களா அவங்க பிராமணன்னு நினச்சின்னு கொடுங்க. சாமியோட சித்தாந்தம் இதுதான். பூணூல் போட்டோம் பிராமணனா? இல்லை, சாமி அதை எழுதிடுறார். யார் ஒருத்தர் இறை தொழிலை செய்கிறானோ அவன் தான் பிராமணன். அல்லலையோ கத்தரே தோத்திரம்னா அவன் பிராமணன், இறை தொழிலை செய்கிறான். அல்லாஹ் அக்பர்னு சொன்னால் அவன் பிராமணன், பாம்பன் சாமி கொள்கையில். அதனால் நீங்கள் இது வேறு அது வேறு நினைக்க வேண்டாம். அவங்க உருது வாத்தியார், ஒருத்தர் பிரெஞ்சு வாத்தியார், இவர் தமிழ் வாத்தியார், அவ்வளோதான். நீங்கள் நீங்கள் எடுத்துக்க வேண்டியது இப்படி தான் எடுக்கணும். அவங்க ஒரு ஒரு அருளாளர்கள் வருவாங்க, அந்த அருளாளர்கள் அவங்கவுங்க காலத்துக்கு என்னென்ன தேவையோ அதை அதை சொல்லுவாங்க. அதில் அந்த துவைதமோ விசிஷ்டாத்வைதமோ அத்வைதமோ சொன்னவங்க தப்பு கிடையாது. அவங்க காலத்தில் அவ்வளோதான் முடிஞ்சுது. அன்றைய மன்னர்களுக்கு ஏற்றுக்கணும், அன்றைய மக்கள் ஏற்றுக்கணும். அன்னைக்கு அவங்களால அவ்வளோதான் ஆயுள் காலங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை அவ்வளோதான், அது அவங்க செஞ்சுட்டு போகிறாங்க. அதனால் அது உயர்ந்ததா இது தாழ்ந்ததா அது அல்ல. அவங்கவுங்க காலத்துக்கு அவங்கவுங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை அவங்கவுங்க செஞ்சுருக்கிறாங்க. அவங்க செலக்ட் ஆகிட்டு மேலே போயிட்டா இறைவன்கிட்ட சேர்ந்துட்டாங்க. அதான். ஆனால் அதால் தான் சாமி என்ன சொல்கிறாரு, சாமியோட கொள்கையில் வரும் பொழுது அடியார்களுக்கு உணவை கொடுக்கணுங்கிறத முக்கியம் கொடுக்குறாரு. வெறும் சிலைகள்கிட்டே போயிட்டு நிவேத்தியம் பண்ணிட்டு நீங்களே சாப்பிட்டுன்னு கிடக்குறீங்க, அது அல்ல. பசுவின் வாயில் புல்லை கொடுத்து மடியில் பாலை கறப்பது போல. நல்லா கவனிச்சு பாருங்க. பசுவின் வாயில் புல்லை கொடுத்து மடியில் பாலை கறப்பது போல அடியார்க்கு உணவை கொடுத்து ஆண்டவனிடம் அருளை பெறுங்கள். எவ்வளோ அற்புதமான வார்த்தைகள் கவனிச்சு பாருங்க. மடி தானே பால் கறக்குதுன்னு சொல்லிட்டு மடியிலே புல் எடுத்துன்னு கொடுத்தீங்கன்னா மடி சாப்பிடுமா? அது சாமி எழுதுகிறார். அதெல்லாம் பரிபூர்ண அனுபவத்தை எழுதக்கூடிய முக்கியமான வார்த்தை வா வாசங்களை இது முக்கியமானது. பசுவினுடைய மடி தான் பால் கறக்குதுன்னு சொல்லிட்டு மடியிலே புல்லை கொடுக்குறவனுடைய செயல் என்னவோ அதுதான் அந்த சிலை முன்னாடி நிவேத்தியம் பண்ணிட்டு அவனே சாப்பிட்றான். அது கிடையாது. பசுவின் வாயில் புல்லை கொடுத்து மடியில் பாலை கறப்பது போல அடியார்க்கு உணவை கொடுத்து ஆண்டவரினே அருளை பெறுங்கள். இதுதான் நம்ம என்கிட்ட பழகுறோம் எல்லாருக்கும் நான் சொல்லி கொடுக்குறேன். பாம்பன் சாமி சொன்னதை சொல்கிறேன். டேப் ரிகார்டர் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு டேப் ரிகார்டர். அதில் என்கிட்ட யார் கேட்குறாங்களோ அவங்களாம் சொல்லுவேன், நீங்கள் ஏதாவது ஒரு ரூபா ரெண்டு ரூபா வைங்க உங்கள் வீட்டில், உங்களுக்கு முடிஞ்ச காசு ஒரு பத்து பர்சன்ட் வரைக்கும் வைக்க முடியும் அதிகபட்சம். குறைஞ்சபட்சம் ஒரு ரூபா ஒரு பர்சன்ட் வைக்க முடியும். அந்த பர்சன்டேஜ் நீங்களாக வைங்க. பூஜையில் சம்பளம் வந்தவொடனே குரு காணிக்கைன்னு வைங்க. அந்த அந்த குரு காணிக்கையே நீங்கள் ஒரு உணவாக செய் செய்யுங்க. அது யாரும் பணமாக கொடுக்காதீங்க. அது நீங்களே உங்கள் வீட்டிலே சமைங்க, உங்கள் கைப்பட பக்தியாக சமைங்க. நீங்களே அந்த குமாரஸ்தமோ சண்முக கவசமோ சாமி நூல் என்ன உங்களுக்கு தோன்றதும் அதை சொல்லிவிட்டு இந்த சரவண பவ மந்திரமோ ஏதாவது சொல்லிவிட்டு நீங்களே வீட்டில் ஒரு கும்பிட்டுட்டு அந்த சாப்பாடு யார் கூட ஒரு கோயிலில் வச்சு விபூதி இட்டு அவன் பிராமணன்னு சொல்லிட்டு தானம் பண்ணி பாருங்கள். அது கரெக்டாக போய் சேரும் பொழுது உங்களுக்கு எல்லாமே அற்புதமாக நடத்துவார். அங்கே இறைவன் வாங்குவார், அவங்க உள்ளத்தில் இருக்க இறைவன் வாங்குவார். நம்ம மகேஸ்வர பூஜையினுடைய சித்தாந்தமே, பாம்பன் சாமி சொல்லக்கூடிய சித்தாந்தமே அதுதான். இந்த சொன்ன இல்லைங்களா, அன்னமய கோசம், பிராணமய கோசம், மனமய கோசம், விஞ்ஞானமய கோசம், ஆனந்தமய கோசம்னு அஞ்சு உடம்பு இருக்குது நம்ம உடம்புல. அப்போது நமக்கு என்ன தெரிஞ்சுது? இந்த அன்னமய கோசம் மட்டும்தான் தெரியுது, கண்ணுக்கு தெரிஞ்சுது. ஸ்தூல உடல் பேர் இதுக்கு பேர். ஸ்தூலம்னா திடமாக இருக்கக்கூடிய உடல், மற்றதெல்லாம் சூட்சம உடல்னு பேர். அப்போ சூட்சம உடல் நமக்கு தெரியாது. இன்னொன்று காரண உடல்னு இருக்குது, இன்னும் இருக்குது கஞ்சமும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம நிறைய தெரிஞ்சிக்க வேண்டாம். இப்போ நம்ம என்னென்ன அந்த மனமய கோஷம்ங்கிறது சூட்சம உடலில் இருக்குது.
மனம் எங்கெல்லாம் நினைக்குது. இப்போ நான் உங்களுக்கு பாம்பன் சாமி பற்றி சொல்லும் பொழுது நீங்கள் பாம்பன் சாமி சமாதிக்கு வந்திருந்தீங்கன்னா அந்த ஞாபகம் வந்து நீங்கள் எல்லாம் திருவான்மியூர் உங்கள் மனசுக்கு வந்துடும். நம்ம அங்கே போனோமே, அங்கே தான் பார்த்தோமே இது அப்படின்ற ஒரு மனம் வந்துடும். மனமய கோசம் இவ்வளோ தூரம் வருதுன்னு அர்த்தம், விரிவடைகிறதுன்னு அர்த்தம். அந்த விரிவடைந்து விரிவடைந்து சுருங்குது இல்லைங்களா, அது விரிவடைந்து விரிவடைந்து சுருங்கிறத ஒரு குறைச்சி உடம்பு கிட்டவே வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம அருளாளர்கள் ஒரு ஒரு விஷயங்களை பண்ணினாங்க. அதில் கோயில்களை கட்டி கருவு கருவுன்னு வைப்பாங்க, அந்த வலை கூர்ப்புகளை வைப்பாங்க, பொம்மைகள் சித்திரங்கள்லாம் வேலைப்பாட்டில் பண்ணி வைப்பாங்க, தூண்கள் வைப்பாங்க. அந்த கோயிலை ஒரு பதினோரு சுற்று சுற்றுன்னுவாங்க. எத்தனையோ பேர் சொல்லுவாங்க, பதினோரு சுற்று சுற்று, இந்த கோயிலுக்கு போ ஒம்பது சுற்று சுற்று, அந்த கோயிலுக்கு போ அஞ்சு சுற்று சுற்று அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன ஒன்று, இந்த மனமய கோசம் அந்த கட் பண்ணிடும், அந்த பக்கத்தை வெட்டிடும், இந்த பக்கம் வெட்டிடும், ஷார்ட் ஆக்கி கொடுத்துரும், உடம்போடய சேர்த்து கொடுத்துரும். இதுதான் இதை வந்து கண்டுபிடிச்சவன் அமெரிக்காக்காரன். இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சவன் அமெரிக்காக்காரன். இது வேடிக்கை பாருங்கள். இதுக்கு நம்ம கூட இருக்க ஒருத்தர் ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணி அவர் சொன்னதெல்லாம் எடுத்திருக்கார். எடுத்து அதுபடி ஒரு கோயிலை கட்டிக்கார். இது அவரே சொன்னார், சாமி இந்த மாதிரி இருக்குது, ரெண்டு லட்ச ரூபா செலவாச்சு, நெட்டில் உக்காந்து ஒர்க் அவுட் பண்ணி எடுத்தேன், இதை அமெரிக்காக்காரன் கண்டுபிடிச்சி வச்சுருக்கான். நம்ம கோயிலில் சுற்றினா மனமய கோஷம் ஆறான்னு சொல்லுவாங்க இவங்க. இந்த ஆறாங்கிறது எங்கெங்கேயோ போயின்னு இருக்கும். தேவையில்லாமல் கெட்ட சிந்தனைகளும் கெட்ட எண்ணங்களும் தேவையில்லாத எண்ணங்களுமே அதில் உள்ள பூந்துன்னு இருக்கும். அதெல்லாம் கட் பண்ணி எடுக்கிற ரகசியந்தான் நம்ம கோயிலில் வச்சுக்காங்க. அப்போ கோ இப்போ நான் சொன்னமே வீட்டிலே சாமி கும்பிட்டாலே எல்லாம் வருவார்னு, அப்போ ஏன் கோயிலுக்கு போகணும் அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு வரும். அப்போது கோயில் காரணம் இல்லாமலாம் திருஞான சம்பந்தர் காலத்துக்கு கட்டியிருக்காங்க. அறுபத்தி அறுபத்தி மூணு நாயன்மார்கள் கோயிலில் வராங்க. ஒரு பன்னிரு திருமுறை உருவாகுது. ஒரு அருணகிரிநாதர் நானூறு கோயிலுக்கு சுற்றி வந்திருக்காரு. இதெல்லாம் ஏன் அப்படின்னா ஸ்தலமும் தலமும் தீர்த்தமும் மலம் அடு நிலையேன்னு சொல்லி ஞான வாக்கியத்தில் சாமி எழுதுவார். தலமும் தீர்த்தமும் மலம் அடு நிலையே, நம்மளுடைய மலம்ங்கிற ஆணவ மலங்கிறத அகற்றக்கூடிய நிலை வந்து கோயிலுக்கு போனால் தான், தலத்தில் போனால் தான் வரும், தீர்த்தத்தில் குளித்தா தான் போகும். இப்படி நம்ம இதில் நிர்ணயிச்சு வச்சு வச்சிருக்கிறாங்க. அதில் கோயிலுக்கு போகிறது அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவை. கோயிலுக்கு போகிறது மட்டுமே தேவையை வச்சக்கூடாது. நல்லா புரிஞ்சுங்க. குழந்தை ஸ்கூல் போகுது, போகவே மாட்டேன் அப்படின்னு அடம் பண்ணுது. நீ எப்படியாவது அம்மாவுக்கு குழந்தை ஸ்கூல் போனால் தான் நல்லா படிப்பான், பெரிய ஆளாக வருவான் அப்படின்றது, கை நிறைய சம்பாதிப்பான் அப்படின்னு அம்மாவுடைய கனவு. பையனுடைய கனவு அம்மாவை விட்டு பிரிஞ்சுட்டா அம்மா போயிடுவாங்களோன்ற அம்மா பையனுடைய ஏக்கம். அப்போ பையனை அம்மா கிட்டேருந்து பிரிக்கணும். அப்போ அதை தாய் என்ன பண்ணுறாங்க, ஸ்கூல் இட்டுன்னு போகிறதுக்கு உனக்கு சாக்லேட் வாங்கி தரேன் நீ ஸ்கூல் போன்னு சொல்லி இட்டுன்னு போகிறாங்க. அப்போது அவன் பையன் சாக்லேட்டை வாங்கின்னு ஸ்கூல் போயிடுறான். அப்போ அவன் பையன் படிக்கிறதுக்காக போகிறானா சாக்லேட்டுக்காக போனானா?
நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். முதல் நிலையில் சாக்லேட்டுக்காக தான் போகிறான். அப்புறம் அவன் ஏன் நல்லா கொஞ்சமாக படிச்சுன்னு வரான். படிச்சுன்னு வந்ததுக்கப்புறம் டெய்லி சாக்லேட் வாங்கி கொடுத்துருந்தீங்க, நல்லா படிச்சுன்னு வந்துட்டான். அப்புறம் காலேஜ் போகிறான். காலேஜ் போகும்பொழுது அம்மா நான் க காலேஜே நான் போக மாட்டேன் அப்படின்னா நான் சாக்லேட் வாங்கி தரேன்டான்னா சரியாக வருமா? காலேஜ் போகிற பையனுக்கு சாக்லேட்டு தேவையில்லை, எல்கேஜி பையனுக்கு தான் சாக்லேட்டு தேவை. இதே போல் தான் ஆரம்ப நிலை வழிபாடு, சிலை வழிபாடு, கோயில் வழிபாடு எல்லாம் தேவைப்படுகிறது. பாம்பன் சுவாமி வந்து யூனிவர்சிட்டி வழிபாடு, உயர்நிலை வழிபாடு, யூனிவர்சிட்டியில் university top of the university சாமியில் வந்துடுது. ஒரு ஒரு அருளாளர்களுக்கும் அப்போ மற்றவங்களெல்லாம் இல்லையானா எல்லா அருளாளரும் இருக்காங்க. அவங்கவுங்க அறிஞ்சதை அவங்கவுங்க சொல்கிற ச விஷயத்தை அவங்கவுங்க ஃபாலோ பண்ணும்போது அந்த அளவுக்கு வரும். இப்போ ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்குது, மெடிக்கல் காலேஜ் இருக்குது, இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, இன்னும் நிறைய காலேஜ் இருக்குது. அந்த டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் சுவாமியுடைய பாம்பன் சுவாமியுடைய டெக்னாலஜி யூனிவர்சிட்டி படி பள்ளி கடுப்பில் உயர்ந்த நிலையில் இருக்குது ஆன்மீகத்தில். அந்த ஆன்மீகத்தை நம்ம தொட வர்றதுக்கு நம்ம தயாராக பக்குவப்படணும்னா அப்போ சாக்லேட்டுக்காக உட்காந்துருக்க குழந்தையா நம்ம இல்லாமல் வெறும் சிலை வழிபாட்டிலேயே வாழ்ந்து நேரம் அதுவும் தேவை. நம்ம இன்னும் அதுக்கு பக்குவப்படலை. சிலை வழிபாடும் தேவைப்படுகிறது, அப்பப்போ தேவைப்படுது. அதுவும் கூடவே மன வழிபாட்டுக்கு பண்ணணும். மனமய கோஷத்தை நீங்கள் சரி பண்ணிக்கிட்டோம். இதுதான் அறு அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறுல வந்திருக்குது. இதுதான் சுவாமி எழுதுகிறார். சாமி இப்படிலாம் இருக்குது, இதெல்லாம் யாரும் புரிஞ்சிக்கலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு எழுத சொல்கிறார். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் காலத்தில் அன்றைக்கு நீங்கள் கோயிலுக்கு போகணுன்னு ஒரு நிலை வச்சுக்கோங்க. ஆறாம் நூற்றாண்டில் ஒரு கோயிலுக்கு போகணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. அன்றைக்கி எப்படி போகணுன்னு தெரியுங்களா? இது பல்லவ நாடு, இது பாண்டிய நாடு, இது சேர நாடு, இது தொண்டை நாடு, இது நடுநாடு இப்படின்னு சொல்லிட்டு வரும். இங்கேயே தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு எத்தனை நாடுகள் வருதுன்னு கவனித்து பாருங்கள். அப்போது தேசாந்திரம் போவான்னு அன்னைக்கு சொன்னாங்கன்னா அது வேறு. அன்னைக்கு இங்கே இருந்து அந்த நாட்டுக்கு பழனிக்கு போகணும்னா அது எந்த நாட்டுக்கு போகணும்னு கணக்கு பண்ணிங்க. எந்த நாட்டில் எந்த நாட்டுக்கு போகிறீங்கன்னு பண்ணிங்க. அப்போ அத்தனை நாள் ஒரு மாதம் நடக்கணும், மறுபடியும் திருப்பி ஒரு மாதம் திருப்பி வரணும். அப்போ நீங்கள் அதை நினச்சிட்டே போகிறீங்க இல்லைங்களா? அப்போது உங்களுக்கு அந்த இறைவன் அனுகிரகம் வந்துடும். இன்றைக்கி ஒரு ஃப்ளைட்டில் ஏறினா ஒரு டக்கு நாங்கள் ஒரு காரில் ஏறினா பன்னெண்டு மணி நேரத்தில் அங்கே போய் இறங்கலாம். அடுத்த ஒரு காரில் ஏறினா பன்னெண்டு மணி நேரத்தில் இங்கே வந்துடலாம். அங்கே ஏதோ செல்ஃபோனில் பேசினே வரலாம். அப்போ உடம்பு தான் கோயிலுக்கு போமே தவிர மனம் கோயிலுக்கு போகல. இது மனத்தை கோயிலுக்கு போகிறதுக்காக தான் அந்த அந்த பயிற்சியெல்லாம் கொடுத்தாங்க. கும்பகோணம் போ, இந்த ஒம்பது நவகிரக கோயிலுக்கு போ, திருப்பதிக்கு போ, ஏழு மலை ஏறி இறங்கணும். அப்போது உங்கள் மனம் அதுலேயே லயிக்கும், அந்த உடம்பு அந்த வலியை தாங்கும். அப்போது உங்களுக்கு அந்த வலியை சுமக்க முடியாமல் பாத யாத்திரைலாம் போகிறவங்களாம் சுமக்க முடியாமல் முருகான்னு உட்காருவாங்க, பெருமாளேன்னு உட்காருவாங்க. அப்போ தான் அவங்களுக்கு அது அந்த ஆன்மா பிடிக்கும்.
இப்போ ஒரு காரில் இங்கே டிக்கெட்டை போட்டுன்னு போகிறான், அடுத்து ஒரு அங்கே ஒரு டிக்கெட்டை போடுறான், உடனே தரிசனம் பண்ணுறான், உடனே வரான். இப்போ நீங்கள் வந்து அந்த உடம்பு மட்டும்தான் போகுமே தவிர மனம் போகாது. அந்த மனமய கோஷங்கிறத போக உடனே பிரேக் பண்ணிட்டீங்க. இன்றைய உலகம் அப்படி இருக்குது, பண்ணுறீங்கல்ல, அதுதான் எல்லாரும் அந்த சௌகரியத்தை விரும்புகிறாங்க. அதனால அந்த மனமய கோஷத்தை கொண்டு வர்றதுக்கு என்ன வழி அப்படிங்கிறது நூறு வருஷம் முன்னாடியே பாம்பன் சாமி சொல்லிடுறார். இந்த மாதிரி நம்ம மக்கள் என்றைக்கு வருவாங்கன்ற நூறு வருஷம் கழித்து இப்படி ஆகிறாங்கங்கிறத நூ நூறு வருஷம் முன்னாடியே சாமி காலத்தை இதெல்லாம் பார்த்ததுனால அவர் அன்றைக்கே இதெல்லாம் எழுதிடுறார். நீங்கள் அடியாருக்கு உணவை கொடுங்கள், அதுக்கு மாகேஸ்வர பூஜைன்னு பேர். அதுக்கு என்ன பேருங்க?
மாறு.
மாகேஸ்வர பூஜை அப்படின்னு பேர். சரி, மாகேஸ்வர பூஜைன்னா என்னது அப்படின்னா, அடியார்களுக்கு ஒன்று அன்னம் அமுது பாலித்தல் பேர்.